அனைவருக்கும் என்னுடைய அருள்மிகு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சியத்தை. அஞ்சனாகர்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. குரு பயிற்சி பலன்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் அதில் நிறைய எனக்கு அந்த குரு பயிற்சி பலன்கள் போடுவதில் வந்து ரொம்ப அந்தளவுக்கு ஈடுபாடு இல்லை. ஆனால் நிறைய பேருடைய சார் போடுங்க கேட்போம், கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும் அப்படின்ன மாதிரி கேட்டதுனால நான் சொல்கிறேன். குரு பயிற்சி பலன்கள் வந்து நான் ஏற்கனவே பல பதிவில் சொல்லிட்டேன். ஒவ்வொரு வருஷமும் குரு பயிற்சி வந்து நடந்துட்டு தான் இருக்க போகுது. அடுத்த வருஷம் குரு பயிற்சி நடக்க போகுது. இப்போ என்ன மே ரிஷபத்தில் இருக்கிறது அடுத்து மிதுனத்துக்கு போவார், மிதுனத்துலேருந்து அடுத்து இப்படி வருஷம் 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 குரு பயிற்சியினுடைய அமைப்பு போய்கிட்டு தான் இருக்க போகுது. நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறார், ஏற்றத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களுடைய சுயஜாதகத்தில் குரு பகவான் வந்து யாருங்கிறது தெரிஞ்சால் மட்டும்தான் குரு பயிற்சி பற்றியே நம்ம பேச ஆரம்பிக்கணும். உங்களுக்கு அது தெரியுதா தெரியலையாங்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் தெரிஞ்சிக்க வேண்டியது உங்களுக்கு கடமை. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வந்து சாதகமாக இருக்காரா, பாதகமாக இருக்கிறாரா, மாரகாதிபதியாக கொடுக்குறாரா, தடுக்கிறாரா, கெடுக்கிறாரா, அதெல்லாம் தெரியல அப்படின்னா வெறும் நீங்கள் காது வழியே குரு பயிற்சி பலனை கேட்டுட்டு போகலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய ஜோதிடர் சொன்னாலும் சரி. ஸோ குரு பயிற்சி பலன்களில் மிதுனத்துக்கு பார்க்கும்பொழுது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய ராசிகள்னு சொல்லி சொல்லலாம்னு கூட மெல்ல மெல்லமாக கரை சேர்க்குற ஆளுங்க. அதே மாதிரி உங்க இவங்களுக்கு வந்து புத்தி சாதுரியத்தை ரொம்ப விசேஷமாக வேலை செய்யும். அனைவரையும் வந்து அனுசரித்து போகக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் கூட தாய்மாமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. பொதுவாக இந்த குரு பயிற்சி சமூகத்தில் வந்து இவங்களுக்கு நடக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமூக அந்தஸ்து. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோடையும் வந்து ஒரு நட்பாக க்ளோஸாக பழகக்கூடிய ஆள். கடினமான காரியங்களை எல்லாம் இவங்கள்ட்ட கேட்டிங்க அப்படின்னா சுலபமாக ரூட்டு போட்டு கொடுப்பாங்க. அதாவது கணக்கச்சிதமாக இந்த வேலையை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க மிதுனத்துக்கிட்ட கேட்கலாம். அதாவது இவங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, எல்லாரும் அப்படி இல்லை, ஆனால் செல்ஃபிஷ்ன்னு சொல்லி சொல்லலாம். அதாவது தனக்கு தேவையானதை கரெக்டான நேரத்தில் கரெக்டாக ட்ராக் பண்ணி யூஸ் பண்ணி ப பயன்படுத்தி ஜெயிக்கிறதுல அந்த மிதுனத்தை நம்பர் ஒன்று ஆளாக சொல்லலாம். எளிமையான பேச்சினால் வந்து பார்த்திங்கன்னா அனைவரையும் கவரக்கூடிய ஒரு நபர். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெயரும் புகழும் உங்களுக்கு வந்து படிப்படியாக கொண்டு வந்து சேர்த்துரும். சிலருக்கு இந்த வெளியூர் வெளிநாட்டுக்கெல்லாம் வந்து போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக மிதுனம்லாம் ஜெயிச்சிருவாங்க. ரொம்ப விசேஷமான ஒரு ராசின்னு சொல்லி சொல்கிறது. ஏன்னா ராகு இல்லையா, புதன் இல்லையா. அதே மாதிரி வந்து இவர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் குரு பெயர்ச்சியில் வந்து வருமானம் உயரக்கூடிய ஒரு காலகட்டம், தொழில் சலுகைகள்லாம் உயரக்கூடிய ஒரு காலகட்டம், குலதெய்வ வழிபாடு வந்து வழிபடக்கூடிய ஒரு காலகட்டம், குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வருஷம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சிறப்பாக இருந்தாலுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. புதிய தொழில் நீங்கள் தொடங்குறதா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தொடங்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேமிப்புகள் எல்லாம் சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
வேலையில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன தடுமாற்றம் இருந்தாலும் அதை பொறுமையுடனும் நிதானத்தையும் நீங்கள் பயன்படுத்தி ஹேண்டில் பண்ணுங்கள். நிச்சயமாக அதில் ஜெயிச்சுடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் தக்க சமயத்தில் உதவுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய முக்கியமான வேலைகளை ரகசியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நபரும் கூட நபரும் கூட அதே மாதிரி நண்பர்கள் உங்கள் மீது உள்ள பொறாமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்க செய்யும் மிதுனத்துக்கு. ஏன்னா நம்மளை மாதிரி அவங்கள மாதிரி நம்ம இல்லையே அப்படிங்கிற அந்த கம்பேரிசனால அந்த திருஷ்டி நிறையா வாங்கிக்கிறது. அதனால் வந்து வாயை கொடுத்து நீங்கள் நிறைய மாட்டிக்காதீங்க. அதை செய்கிற இதை செய்கிறேன்னு சொல்லி யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை போட்டு மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. பழைய வழக்குகள் எதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முடித்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுங்கள். ரொம்ப மிக முக்கியமான விஷயம். புதியவற்றை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்பு. தெய்வ வழிபாடில் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான வேலையிலையும் சரி வேலையிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் வரவேற்பும் கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக உங்களை நம்பி யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். கண்டிப்பாக எப்படியாவது கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக நீங்கள் செயல்படுவீங்க. அனைத்து பிரச்சனையும் நுட்பமாக ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் வரும். உத்தியோகத்தில் ஏதாவது வேலை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கெடுபிடி எல்லாம் குறையும். சக ஊழியர்களுடைய வேலைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாமதமாக முன் வந்து பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. மேலதிகாரிகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரிவுடன் பேசக்கூடிய ஒரு அமைப்பு. வியாபாரிகள் யாராக இருந்தீங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கண்டிப்பாக சுமூகமாக முடியும். அதே மாதிரி கூட்டாளிகள் உங்களுடன் நட்புடன் பழகக்கூடிய ஒரு அமைப்பு. புதிய சந்தைகளை எல்லாம் நாடி சென்று வியாபாரத்தை பெருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த போட்டியாளர்களை எல்லாம் சமாளிக்கக்கூடிய சாதுரியம் உங்களுக்கு இருக்குது. வாகனங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்வை எட்டு ஆறு நாலில் விழுது, நாலு ஆறு எட்டில் விழும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் முக்கிய பொறுப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் அடுத்தவங்க பிரச்சனையில் போய் நீங்கள் பஞ்சாயத்து பண்ணுற அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி நீங்களாக போய் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலம் ஏற்படும். பாராட்டு பணம்லாம் ஒருங்கே கிடைக்கும். சக கலைஞர் மூலம் உங்களுடைய வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. ரசிகர்கள் எல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது கலைத்துறையில் இருக்கிறவங்க யாராவது ஃபேன்ஸாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகள் எல்லாம் படிப்பில் வந்து இந்த காலகட்டத்தை கவனமாக படித்து படித்து கவனத்தை செலுத்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சுடலாம். இந்த மிருகசீர்ஷில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா மிரு மிருகசீர்ஷம் புனர்பூசம் இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட முயற்சியில் பேரில் கண்டிப்பாக புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும், புதிய கான்ட்ராக்ட்லாம் வரும். அதே மாதிரி ஆனால் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா முதல்ல அந்த மிருகசீர்ஷம் ரெண்டு மூணு நான்கு பாதங்கள்லாம் இருக்கு இல்லையா, எதிர்பார்த்த புகழ் பாராட்டெல்லாம் கிடைக்கும், எதிர்பாராத உதவி இதெல்லாம் கிடைக்க போகுது. வெயிட் பண்ணுங்கள். இந்த குரு பயிற்சியில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பிற்பகுதி, அதாவது பின்னாடி உங்களுக்கு நல்லா இருக்குது, பொறு பொறுத்துருங்க. பொறுத்து இருக்கும்பொழுது கண்டிப்பாக வேலை நடக்கும்.
வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதே மாதிரி புனர்பூசத்தில் இருக்கிறவங்க யாராவது திருவாதிரையில் சாரி மிதுனத்தில் திருவ புனர்பூசம் யாராவது இருந்தீங்க அப்படின்னா உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. அதே மாதிரி பித்தம் மயக்கம் தொடர்பான பிரச்சனை வரலாம். மருத்துவ செலவெல்லாம் குறையும். மனதில் வந்து பட்டதை தெளிவாக பேசுங்க, குழப்பாதிக்காதீங்க. உங்களை போட்டு குழப்பிக்க உள்ளவர் தான் வந்து உங்களுக்கு பரிகாரம் நான் சொல்கிறது போட்டு குழப்பிக்க வேண்டாம். புதன்கிழமை தோறும் பரிகாரமாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா பெருமாள் ஆலயத்துக்கு போங்க. பக்கத்தில் பெருமாள் கோவிலுக்கு போய் முடிந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள், இந்த க்ஷேத்திரங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் போய் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மிக முக்கியமாக பெருமாளுடைய வழிபாடு ரொம்ப மிக முக்கியமாக சொல்லப்படுகின்றது. உங்களுக்கு ஒரு மந்திரமாக வந்து பார்க்கும் பொழுது பிரம்மவாசினி நமகா, அதாவது ஓம் ஹரி பிரம்மவாசினி நமகா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அதாவது உங்களுக்கு மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வெங்கடாச்சலபதி வந்து அதிர்ஷ்ட தெய்வமாக வராரு. ஃபாலோ பண்ணிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க. மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், நிதானத்தை கடைபிடித்தாலே மிதுனராசிக்காரர்கள் ஜெயிச்சுடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு விஷயத்தில் தலையிட வேண்டாம். மிதுனராசிக்காரர்கள் ரெண்டு, உடல்நலத்தில் கவனம், மூணாவது வந்து விட்டு கொடுத்து போவதனால இதை நாலு மூணையும் செஞ்சாவே போதும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும் போது பார்த்துக்கோங்க. வெங்கடாச்சலபதியோட வழிபாடு ரொம்ப மிக முக்கியம். மிதுனராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியில் சிறப்பாக வேலை செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி பெறுங்கள். நற்பவி.